நற்பவி யோகி ராம் சூரத்குமார், Nithika magic begin now. அதாவது நமக்கு வந்து பொருளாதாரத்துல ஒரு நல்ல ஒரு சிறந்த மாற்றம், வேலை வாய்ப்புல ஒரு உயர்வு, பொருளாதார முன்னேற்றம், பண வரவு இதெல்லாம் இருக்கணும் அப்படின்னா, இதுல எல்லாம் இதெல்லாம் இருக்கணும் அப்படின்னா நீங்க வந்து ஒவ்வொரு திங்கட்கிழமையும் கா சுக்கிரஹோரையில இருபது நெய் தீபங்கள் இருபது வாரங்கள் ஏற்றி வழிபாடு பண்ணும் பொழுது சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். குறிப்பா இது வந்து நீங்க இதை ஒரு மகாலட்சுமி கோவில்லையோ இல்லை மகாலட்சுமி சிவனாலயத்துல இருக்கிற மகாலட்சுமியோ பெருமாள் கோவில்ல இருக்கிற மகாலட்சுமியோ எந்த மகாலட்சுமியா இருந்தாலும் அவங்களுக்கு முன்னாடி இந்த தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணும் பொழுது சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். அது போலவே இது போல மகாலட்சுமி தொடர்பான வழிபாடுகள், அது வெள்ளிக்கிழமை செய்தாலும் சரி திங்கட்கிழமை செஞ்சாலும் பிங்க் கலர் ட்ரெஸ் இன்னர்ஸ்ல இருந்து எல்லாமே pink colour, baby pink colour inners dress போடுறது ரொம்ப ரொம்ப ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அது போலவே நீங்க வந்து பன்னீர் ரோஸ் வந்து நீங்க வந்து தண்ணியில ஊற வச்சு அந்த பன்னீர் ரோஸ் வாட்டரால முகம் கழுவணும். இதுவும் வந்து உங்களுக்கு இது எல்லாமே பாத்தீங்கன்னா மகாலட்சுமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இப்போ இதெல்லாம் நம்ம வந்து ரெகுலரா ஃபாலோ பண்ண, இந்த வீடியோ பாத்தீங்கன்னா இதை ரெகுலரா ஃபாலோ பண்ணுங்க, அடுத்த வீடியோக்கு ஓடக்கூடாது. இதை ஃபாலோ பண்ணீங்கன்னாவே நிச்சயமா ரிசல்ட் கிடைக்கும். இருபது தீபங்கள் இருபது வாரங்கள், திங்கட்கிழமை சுக்கிரஹோரை மகாலட்சுமி. இது கோவிலுக்கு போக முடியல, வீட்லயே மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க, சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். நற்பவி, நன்றி.